ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபம் 11ல் வரார் சனி. கண்டிப்பாக சனி 11ல் வரனால ரிஷபத்துக்கு ரொம்ப நாளாக ஏதாவது ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருந்துக்கினே இருந்திருக்கும். அதை வந்து போய் ஒரு நாள் ரெண்டு நாள் சர்ஜரி பண்ணி சரியாயிடும், தெம்பாயிடுவீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும், மனதில் நிம்மதி ஏற்படும். நிறைய வண்டி வாகனம் வாங்கக்கூடியது வந்து இந்த சனி பயிற்சியில் ரிஷபம் வரும். வசதி பெருகுது, வேலை கிடைக்குது, தொழில் டெவலப் ஆகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறோம், அனுகூலம் ஏற்படுவது, ஏற்றங்கள் ஏற்படுவது, மன அழுத்தம் போடுறது, வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும், ஜவாப்லாம் கொடுத்துறாது. கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம் ரொம்ப அருமையான இடம் உங்களுக்கு. லாபம் 11 ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரார், 27 வருஷத்துக்கு அப்புறம் உள்ளே வரார். லாபத்தில் சனி, சுக்கிரன் தான் உங்களுக்கு Owner. சுக்கிரனும் சனியும் இப்படி தோஸ்துங்க. ஸோ உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்பார். சாதாரணமாக இருந்தாவே உங்களுக்கு நெகட்டிவ் பண்ண மாட்டார். இப்போ சூப்பராக ஏற்றம் கொடுப்பார். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறீங்களே இல்லையோ, 6லேருந்து 7 மணிக்குள்ளே குளிச்சுட்டு தீபம் ஏற்றுற ரிஷபத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரலன்னா நான் கேரண்டி, அந்த அளவு அனுகூலம் கிடைக்கும்.